தங்கமயிலோட முகத்திரையை கிழிக்க பாண்டியனோட மச்சான் கொடுத்த ஐடியா ஒத்து வராத கதிரோட அப்பா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் மீனா வேலை விஷயமா செந்தில கூட்டிக்கிட்டு சென்னைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு சம்மதம் கொடுக்காம பாண்டியன் கொஞ்சம் ஓவராக கெத்து காட்டுறாரு. இதனால் கவலையோடு இருக்கிற மீனாவை கோமதி சமாதானப்படுத்தி, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் அவர்கிட்ட பேசி சம்மதம் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாங்க. அதன்படி பாண்டியன் கடையோடைய வரவு செலவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கோமதி நைஸாக பாண்டியன் கிட்ட பேசுகிறாங்க. அப்போ மீனா ஃபஸ்ட் டைம் ஆசைப்பட்டு நம்மக்கிட்ட கேட்டது சென்னைக்கு வேலை விஷயமா போகணும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆனதுலேருந்தே அவங்க எங்கேயுமே தனியாக போகவே இல்லை. இப்போது இது ஒரு சான்ஸாக வச்சுக்கிட்டு போயிட்டு வரட்டுமே அப்படிங்கிற மாதிரியா கோமதி பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க. ஆனால் பாண்டியன் சம்மதம் கொடுக்காம அதுக்கு இன்னும் டைம் இருக்குது, யோசிச்சு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாரு. அந்த சமயத்தில் தான் பாண்டியனோட மச்சான் திடீர்னு திருடன் திருடன் அப்படிங்கிற மாதிரியா கூச்சல் போடுறாரு. இதை கேட்டதும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எழுந்து திருடனை தேடுறாங்க. ஆனால் காணலை அப்படின்னதும் தூங்க போயிடுறாங்க. ஆனால் இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் சரவணன் கிட்ட திருடன் நம்மக்கிட்ட நகையை திருடிட்டு போயிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி நகையை எல்லாத்தையுமே அம்மா வீட்டில் போய் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் சொல்கிறாங்க. ஆனால் சரவணன் அதை எதையுமே காதில் வாங்கிக்காம தங்கமயில் கிட்ட ரொமான்ஸாக பேசுகிறாரு. அதுக்கப்புறமா காலையில் கோமதி எழுந்து பார்க்கும்போது சில பாத்திரங்கள் கழுவலை காணலை. அதுக்கப்புறமா காலையில் கோமதி எழுந்து பார்க்கும்போது சில பாத்திரங்களை காணலை அப்படிங்கிற மாதிரியா புலம்புறாங்க. அத்தோட வழக்கம் போல் அந்த வட்டமேசை மாநாடு நடக்குது. அந்த சமயத்தில் கோமதி எல்லாருடைய நகையும் நம்ம வீட்டில் தான் இருக்குது, அதனால் அதை எப்படியாச்சும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. உடனே தங்கமயில் பேங்க் லாக்கரில் வச்சுட்டா பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அத்தோட எங்கள் அம்மா கிட்ட லாக்கர் இருக்குது, என்னோட நகையை நான் கொண்டு போய் அங்கே வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. கேட்ட பாண்டியன் கோமதி கிட்டையும் லாக்கர் இருக்குது, அதனால் எல்லாருமே அதிலேயே வச்சுடலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தங்கமயில் மூஞ்சியில் கறியை பூசிடுறாரு. ஆனால் இதை கேட்ட பாண்டியனோட மச்சான் லாக்கரில் வச்சா கூட பாதுகாப்பு கிடையாது, அடகு வச்சுட்டோம் அப்படின்னா அதன் மூலியமாக நமக்கு பணமும் கிடைக்கும், நம்ம வியாபாரத்தையும் அதிகரிக்கலாம், அங்கே வச்சா ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும் இந்த மாதிரியா சொல்கிறாரு. இதை கேட்டதும் தங்கமயில் அடகு வச்சா நம்மளோட சாயம் வெளுத்துடுமே அப்படிங்கிற பயத்தில் இருக்கிறாங்க. உடனே நகை எல்லாத்தையும் அடகு வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரியா பதற்றத்தோட கேட்குறாங்க. ஆனால் பாண்டியனோட மச்சான் சொன்னபடி அப்படி வச்சாவாச்சும் தங்கமயில் பற்றின உண்மை தெரிய வரும். ஆனால் அதையுமே கெடுக்கிற விதமாக பாண்டியன் அதுக்கு இப்போ என்ன அவசியம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கோமதியோட லாக்கர்லேயே வச்சா பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாரு. அடுத்ததாக எல்லாருடைய நகையும் கோமதி வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது தங்கமயில் அவங்களுடைய நகையை கொண்டுட்டு வந்து கொடுக்கும்போது நகையை உரசி பார்க்க மாட்டாங்களா இந்த மாதிரியா கேட்குறாங்க. உடனே கோமதி ஏன் எப்போ பார்த்தாலும் உரசுறதை பற்றியே பேசுகிற அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு தங்கமயில் எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு வாங்கின நகைகள் அதை உரசுனா கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போது தங்கமயில் பற்றின உண்மை யாருக்குமே தெரிய வர வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அண்ட் அதே போல் தங்கமயில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க மாமனார் மாமியாரை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இந்த குடும்பத்தை பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு வகையில் தான் வந்துட்டு அவங்களுடைய அம்மாவெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிளான் எல்லாமே போட்டு கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இனி தங்கமயிலுடைய ரூபம் எப்படி வெளியே வரும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.